என்னாச்சு இன்னைக்கு கார்த்திகா சீக்கிரமாவே வரக்கானோம் ஸ்கூலுக்கு? ஒருவேளை லேட்டா வருவாளோ, இல்லைன்னா இன்னைக்கு லீவ் போட்டுருவாளோ? ரெண்டு பேரும் சீக்கிரமா வந்து இங்கிலீஷ் படிக்கணும்னு நினைச்சோமா, இன்னைக்கு பார்த்து இவ லேட் பண்ணிட்டே இருக்கா. அவளுக்கு முன்னாடி படிச்சாலும் கோவம் வேற படுவாள. சரி ஓகே, அவ வர வர வெயிட் பண்ணி அப்புறமாவே படிப்போம். ஏ பவித்ரா, என்ன எனக்கு சீக்கிரமாவே வந்துட்ட? ஆமா கார்த்திகா, நீ தான் கொஞ்சம் லேட் ஆகிட்ட. ஏன் லேட் இன்னைக்கு உனக்கு? சரி அதெல்லாம் இருக்கட்டும், அப்புறமா பேசிக்கலாம். சீக்கிரம் வாயா படிக்குவோம். என்ன படிக்க சொல்ற? இங்கிலீஷ்ல போயும் படிக்க சொன்னாங்கல்ல, உனக்கு என்ன ஞாபகம் மறந்துடுச்சோ? நீ தானே கிளாஸ்ல வந்து நம்ம ரெண்டு பேரும் படிச்சுக்கலாம்ல. சரியான ஆள் தான் நீ, வீட்ல வச்சு படிச்சுட்டு வந்துட்டியோ? நீ லூசு கார்த்திகா, இன்னைக்கு இங்கிலீஷ் மேம் வரமாட்டாங்களா? வெளிய இப்பதான் டீச்சர் பேசிட்டு இருந்தாங்க, அதான் உன்கிட்ட வந்து சொல்லலான்ட்டு ஓடி வந்தேன். நீ என்னன்னு பார்த்தோம்னா நான் படிச்சுட்டேனான்னு சொல்ற, நான் கூட இன்னுமே படிக்கலையே. ஏ கார்த்திகா, நீ என்ன சொல்ற? உண்மையிலேவா? ம் ஆமா. கார்த்திக் இன்னும் கூட வரலையா? கார்த்திக்கும் ஜெனியும் சேர்ந்து தானே வர்றாங்க. ஜெனிக்காண்டி வெயிட் பண்ணிட்டு நிப்பான்னு நினைக்கிறேன். முன்னாடி எல்லாம் கார்த்தி ரொம்ப சீக்கிரமாவே வந்துருவான்ல, இப்ப ஜெனி கூட வர்றதுனால தான் நல்லா லேட் ஆயிட்டு இருக்கு பாத்தியா? ஆமா, எனக்கும் நல்லா தெரியுது. ஆனா அந்த கார்த்திட்ட சொன்னேன்னு வையா, அவன் என் பேச்சே கேட்க மாட்டான் பாத்துக்கோ. சரி விடு, நம்ம எப்படி அவனுக்கு ஃப்ரெண்டோ அத மாதிரி தான் ஜெனியும் ஃப்ரெண்டு. அப்படி சொல்லாத பவித்ரா, நம்ம ரெண்டு பேரும் கார்த்திக்கு நல்ல ஃப்ரெண்டு, ஆனா ஜெனி ம் மோசமான ஃப்ரெண்டு. அது கார்த்திக்கு தெரிய மாட்டேங்குதே. நாட்டுக்குட்டுக்குள்ள ஒரு லப்பர் விழுந்து கிடந்துச்சு தெரியுமா? நீ பாத்தியா எப்படி? அப்படியா? என்ன லப்பரு? நான் பார்க்க கிடையாதே. நாட்டுக்குள்ள ஒரு பிங்க் கலர் லப்பர் கிடந்துச்சு. எடுத்து கிளாஸ் லீடர்ட்ட தானே கொடுக்கணும், எடுத்து தான் பேக்குள்ள வச்சுக்கிட்டா. கார்த்தி நல்லா கண்டுக்கிடலன்னு நினைக்கிறேன். அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, கார்த்தி பாத்திருந்தா கண்டிப்பா வாங்கி வச்சிருப்பா. யாருக்குள்ளதுன்னு கேட்டு கொடுத்திருப்பா. அவ இன்னைக்கு வரட்டும், நான் கேக்குறேன். ஆ, நல்ல கதையா இருக்க. கார்த்தி கேட்டானா ஒண்ணும் கிடையாது, நீ கேட்டேன்னு வச்சுக்கோ என் நேரம் சண்டைக்கு வந்துருவா என்கிட்ட. அவ எடுத்தது உண்மை தானே, உன்கிட்ட எதுக்கு தேவையில்லாம சண்டைக்கு வர போறா? நீ அமைதியா இரு, நான் கேக்குற மாதிரி கேக்குறேன். ஆணியே புடுங்க வேணாம், கொஞ்சம் அமைதியா இருக்கியா? நீ மட்டும் கேட்டேன்னு வையா, நேரம் என்கிட்ட தான் வருவா. அது எப்படி? ஆமா, அவ லப்பர் எடுக்கிறத பார்த்தது நான் மட்டும் தானே, நான் பாக்குறது அவ கூட பார்த்துட்டா. அதனால அவ தான் எடுத்தாங்கிறது எனக்கும் நல்லா தெரிஞ்சிடுச்சுல. ஓ அப்படியோ, இது வேற ஒரு சிக்கல் இருக்கோ. சரி ஓகே, அப்ப கார்த்திட்ட போய் சொல்லட்டா? வேணவே வேணாம், கார்த்திட்ட சொன்னேன்னு வையா, என் ஃப்ரெண்டை நீங்க அப்படி சொல்றீங்க இப்படி சொல்றீங்க நல்லா சப்போர்ட்டுக்கு வருவான். அதுவும் வேணாம் சரியா? நம்ம பேசாம அமைதியா இருந்துருவோம். எந்த பிள்ளையாச்சும் என் லப்பரை காணோன்ட்டு கேக்குங்கல்ல, அப்ப அவ பதில் சொல்லிக்கிடுவா. கார்த்தி, நாளையில இருந்து அந்த சின்ன முக்கு வழியா வரோம் சரியா? அது கூடி வந்தோன்னு வையா, ரொம்ப சீக்கிரமாவே நம்ம ஸ்கூலுக்கு வந்துடலாம்.
நீ தான் ஜெனி டெய்லியும் ரொம்ப லேட் பண்ற. நான் உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நீ தூங்கி கூட எஞ்சிக்கிற. ஏன் இப்படி இருக்க? கொஞ்சம் சீக்கிரமா எஞ்சிக்கலாம்ல.
அப்படி சொல்லாத, நான் என்ன பண்றதா? எனக்கு தூங்கி எஞ்சிக்கிறதுக்கு நல்லா லேட் ஆயிட்டே இருக்கு.
அப்ப நீ ஒண்ணு பண்றியா? நீ வேணா இனிமே தனியா போய்க்கோ, சரியா?
இல்லை இருக்கட்டும், வேணாம். நானே உன்னை வந்து கூட்டிட்டு வர்றேன். உனக்கு தான் ரோடு கிராஸ் பண்றதுக்கு பயமா இருக்கும்ல, அதானே உங்க அம்மா உன்னை கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. இருக்கட்டும், பரவாயில்ல.
கார்த்திகா பாத்தியா, கார்த்தி நல்லா சப்போர்ட். நீ மட்டும் இப்ப லப்பர் விஷயத்தை சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அவன் கண்டுக்கிடவே மாட்டான். நான் சொல்லி பாக்குறேன், அவன் என்ன ரிப்ளை பண்றான்னு பாப்போம். அதெல்லாம் அவன் கண்டுக்கிட மாட்டான். முன்னாடி இருந்த கார்த்தி நினைச்சியோ, இப்ப நல்லாவே மாறிட்டான்.
ஏய் கார்த்திகா, பவித்ரா சீக்கிரமா வந்துட்டீங்களோ ஸ்கூலுக்கு?
இல்ல கார்த்திக், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தோம்.
ஆ அப்படியா, எனக்கும் இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
லீடரே லேட்டா வந்தா எப்படி? சீக்கிரமா வந்து கிளாஸ கவனிக்கணும். டீச்சர் நேத்து தானே உன்னை வார்னிங் பண்ணாங்க. இப்போ என்ன அதுக்கு? கார்த்தி லேட்டா தான் வருவான். உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போறியா? பாரு கார்த்தி, நான் உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். அவன் ஏன் தேவையில்லாம என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கா? அப்படிதான் பேசுவேன். நான் தான் துணை லீடர், நான் தான் பேச முடியும். எது நீ துணை லீடராக்கும்? அப்படி பார்த்தாலும் நான் தான் துணை லீடரா இருக்கணும். ஏன்னா நான் தான் செகண்ட் ரேங்க். இங்க பாரு, ரேங்க வச்சுலாம் ஒண்ணும் கிடையாது பாத்துக்கோ. ஆ லீடர் யாரு சொல்றாங்களோ அவங்க தான் துணை லீடர். அவங்க எப்படி படிச்சாலும் சரி படிக்கட்டாலும் சரி. என்ன கார்த்தி, நீ பேசாம அமைதியாவே நின்னுட்டே இருக்க? அப்ப நான் என்ன பொய்யா சொல்றேன்? நீ அவகிட்ட ஆமா சொல்லு.
ஆமா பவித்ரா, பேசாம இரு.
சரியா உள்ள ஆளுதான். பாத்தியா கார்த்திகா எப்படி இருக்கான்ட்டு. என்ன கார்த்தி ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க? பவித்ரா சொன்னதுல என்ன தப்பு இருக்கா?
அமைதியா இரு.
நாங்க அமைதியா தான் இருக்கோம் சரியா? துணை லீடர்னு நம்ம கிளாஸ்ல யாரும் கிடையாது, லீடர் மட்டும்தான்.
சரி ஓகே, அமைதியா இரு.
ஓஹோ, நாங்க ஏதாவது வாயை திறந்து அமைதியா இருந்துடணுமோ உடனே? ஆனா அவ மட்டும் நல்லா பேசிட்டே இருப்பா என்ன? அத மட்டும் நீ கேட்கவும் மாட்டே, அவளை எதுவும் சொல்லவும் மாட்டே, அப்படித்தானே?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இனிமே யார் பேசினாலும் பேர் எழுத தான் செய்வேன். அமைதியா இருங்க.
நான் எதுக்கு அமைதியா இருக்கணுமா?
இங்க பாரு கார்த்திகா, தேவையில்லாம சண்டை போடாத, அமைதியா இரு. இப்போ டீச்சர் வந்துடுவாங்க.
முடியாது சரியா? நான் எதுக்கு அமைதியா இருக்கணும்? தானே அவள அமைதியா இருக்க சொல்லு.
இப்படி டென்ஷன் ஆகாத கார்த்திகா, கொஞ்சம் சைலண்டா இரு.
முடியாதுங்கறல்ல, நான் அமைதியாலாம் இருக்கவே முடியவே முடியாது.
அப்படின்னா நான் பேர் எழுதி வைப்பேன், பிரச்சனை இல்லையா உனக்கு?
சரியான ஆளுதான் கார்த்தி நீ. நீ முன்ன மாதிரி எல்லாம் கொஞ்சம் கூட கிடையாது, இப்பெல்லாம் நல்லாவே மாறிட்ட பாத்துக்கோ.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் எப்படி இருந்தேனோ அப்படியே தான் இருக்கேன். நீ தான் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகி கத்திக்கிட்டு இருக்க.
யாரால கத்திட்டு இருக்க? உன்னால தானே கத்திட்டு இருக்க. இனிமே என்கிட்ட பேசவே செய்யாத சரியா கார்த்தி? நீ இப்படி இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. எனக்கு தானே நீ சப்போர்ட் பண்ணணும், அவளுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க பாத்தியா?
நான் யாருக்குமே சப்போர்ட் எல்லாம் பண்ணலை சரியா? கார்த்திகா அமைதியா இரு. ஏற்கனவே பேர் எழுதி வச்சுட்டேன் பார்த்துக்கோ.
கார்த்தி நீ பொல்லாதவன் தான், எங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் உன் கூட ஐயப்பா வந்து நாங்க பேசிட்டு இருக்கோம்.
ஓ ஐயோ பவுன்ட்டு என்கிட்ட பேசுகிற அளவுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட பேச வேணாம் சரியா? அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு வேணும்னு என்கிட்ட வந்து நான் வந்தோன்னே கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, அப்படி தானே?
ஆமா அப்படிதான்.
கிடந்த லப்பர் அவ எடுத்தா நேத்து, அவகிட்ட அதை கேட்டு வாங்கு.
இங்க பாரு கார்த்திகா, கிளாஸ்ல என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். யார்கிட்ட எப்போ என்ன கேட்கணும்னு எனக்கு தெரியும். நீ சொல்லிலாம் நான் கேட்க முடியாது.
அப்போ இப்ப நான் சொல்லி நீ கேட்க மாட்டே அப்படித்தானே?
ஆமா, கேட்க மாட்டேன். காரணம் நீ என்கிட்ட கோவமா பேசிட்ட.
அப்போ அவ என்ன பண்ணாலும் அது மேல தப்பே கிடையாது. நீ அவளை எதுவுமே கேட்க மாட்டே. சரி ஓகேப்பா, இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல.
தேவையில்லாம சண்டை போடாத. ஏற்கனவே பேர் எழுதி ஒரு இன்ட்டு போட்டாச்சு.
இப்ப பேரை அழிக்க போறியா எப்படி கார்த்தி?
அழிக்கலாம் முடியாது, அமைதியா இருங்க பாப்போம்.
அழிக்க போறியா இல்லையா? ஒழுங்கு மரியாதையை அழிச்சிட்டு பாத்துக்கோ. இல்லனா அடுத்த வாரம் நான் தான் லீடர். உன் பேரை நல்லா எழுதி வைப்பேன்.
நான் ஒன்றும் நீங்கள் பேசாமல் இருக்கையில் பேர் எழுதலையே. நீங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட வந்து வம்புக்கு வந்தீங்க, அதான் பேர் எழுதிக்கேன்.
சரியான ஆளுதான் கார்த்தி, நல்ல பொல்லாதவனா தான் இருக்க நீ. அப்போ அவதான் உனக்கு முக்கியம் இல்ல?
யாரும் எனக்கு முக்கியம்லாம் கிடையாது. நீங்கள் இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்கீங்க. ஜெனி என்ன அழகா அமைதியாக இருக்கா.
யாரு அவளா? அவ நல்ல நடிப்பாளே.
எப்ப பாரு கிளாஸுக்குள்ளே வந்தாலே பேச்சு சவுண்டு தான் அதிகமாக இருக்கு. ஒரு ஆளாச்சும் படிக்கிற சவுண்டு காதில் கேட்கல. ஏ சுரேஷ், எதுக்குடா அழுதுகிட்டு இருக்க?
தலை வலிக்குது டீச்சர்.
தலைவலிக்குதா? தலைவலினா அதோட எதுக்குடா ஸ்கூலுக்கு வந்த? ஒரு நாள் லீவ் போட்டிருக்க வேண்டியனே. சரி அதெல்லாம் இருக்கட்டும், கிளாஸ்ல யார் பேசிட்டே இருந்தா சவுண்டு வெளியே வர கேக்கு. கார்த்திக், அது என்னது கையில பேர் லிஸ்டா? குடு பாப்போம் யார் பேசினான்ட்டு.
சரியா போச்சு கார்த்திகா, இன்னைக்கு மாட்டிக்க போறோம் பாரு. கார்த்திகி சும்மா தான் அப்படியெல்லாம் பேசுவான். ஆனா டீச்சர் கிட்ட அதெல்லாம் கொடுக்க மாட்டான். உனக்கு தெரியாதுல்ல? நம்ம கிட்ட சும்மா கோவப்படுற மாதிரி நடிப்பான். டீச்சர்ட்ட அந்த பேப்பர் லிஸ்ட்லாம் கொடுக்க மாட்டான்.
குடுங்கிறன்ல. இந்தாங்க டீச்சர்.
சரியா போச்சு போ. உன் பேச்ச நம்பு நம்பரு.
அது யாரு ஸ்கூலுக்கு வந்ததுன்னே பேசிட்டு இருக்குது? கார்த்திகா ஒரு இன்ட்டு, அதுக்கப்புறம் யாரு? பவித்ரா. பவித்ராக்கும் கார்த்திகாக்கும் என்ன வேணும்? வீட்டில் வச்சு பேசிட்டு வர வேணா, அதை எங்க வந்து பேச்சு?
டீச்சர் நாங்க பேசவே இல்ல, கார்த்திக் பொய் சொல்றான்.
இல்லை டீச்சர், நான் பொய்யெல்லாம் சொல்லலை. கிளாஸுக்குள்ளே வந்ததே இந்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. நானும் நாலஞ்சு தடவை சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். அதுக்கு மீதியும் பேசிக்கிட்டே கிடக்காங்க. அதான் பேர் எழுதி வச்சேன்.
இந்த கார்த்திக் கூட பேசவே கூடாதுப்பா இனிமே.
கையை நீட்டு.
டீச்சர் ப்ளீஸ் டீச்சர், நாங்க இனிமே பேசவே மாட்டோம். நாங்க போயம் பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். இனிமே பேச மாட்டோம் டீச்சர், ப்ளீஸ் டீச்சர். இந்த ஒரு வாட்டி மட்டும் எங்களை மன்னிச்சு விட்டுருங்களேன்.
ஒவ்வொரு வாட்டியும் இதே தான் பொழப்பா போச்சு. இனிமேல் யாராச்சும் கிளாஸ்க்குள்ளே பேசுங்க, அப்புறம் வச்சுக்கிடுறேன். எல்லாரும் மேக்ஸ் நோட் எடுங்க.
கார்த்தி உனக்கு இருக்குடா. நல்லா வேணும் நல்லா வேணும் அந்த கார்த்திகாக்கு. சரியான ஆளுதான். எப்படி பேசிக்கிட்டு இருந்தா. நான் லப்பர் எடுத்த விஷயத்தை இவகிட்ட யார் சொன்னா? இந்த பவித்ரா தான் சொல்லியிருப்பான்னு நினைக்க. அவ வெளியே வரட்டும், அவ முடிய எப்படியாச்சும் நறுக்காம இன்னைக்கு விட மாட்டேன். என்கிட்ட குட்டியா ஒரு கத்திரி இருக்கு, அதை வச்சு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. அப்படியே சொல்லி கொடுக்குற நீ வா, உனக்கு இருக்கு. கொஞ்சம் விட்டா ரொம்ப ஓவரா பண்ணிட்டே இருப்பா இந்த கார்த்திகா. திமிரு பிடிச்சவ, ஆளை மூஞ்சியும் பெரு.